இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். மேஷ ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். ரிஷப ராசி நேயர்களே, பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்லவும். ஆரோக்கிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மிதுன ராசி நேயர்களே, வருவாயிலிருந்து நெருக்கடிகள் மறையும். உறவுகளிடம் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியான சில சரக்குகளால் ஆதாயமடைவீர்கள். கடக ராசி நேயர்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பிற மொழி மக்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சிம்ம ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் பிறக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் உள்ள தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை குறையும். துலாம் ராசி நேயர்களே, தன நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். தாயாருடன் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்த குழப்பம் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை வெளிப்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். முன்யோசனையின்றி செயல்படுவதை குறைத்துக் கொள்ளவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். வியாபார விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வரவுகளில் சிறு சிறு போராட்டங்கள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, விடாப்படியாக செயல்பட்டு நினைத்து பணிகளை முடிப்பீர்கள். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உங்கள் கருத்துக்களுக்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அரசு பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.